நெடியோன் வணக்கம். கடந்த பல பதிவுகளாக நாம் ஜெனட்டிக் அல்லது டிஎன்ஏ தமிழில் சொல்ல வேண்டுமானால் மரபணு ஆய்வுகளை பற்றி தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மனிதர்கள் எப்படி தோன்றினார்கள், தோன்றிய மனிதர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து உலகம் முழுவதும் எப்படி பரவினார்கள், அதாவது மரபணு ஆய்வுகளின்படி ஹப்ளோ பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை தந்தையர் தாயர் எல்லாருமே குறிப்பிட்ட ஹப்ளோ பிரிவுகளாக அதனுடைய SNP கிளை வைத்து, குரோமோசோமில் உள்ள SNP கிளை வைத்து பிரித்துள்ளார்கள். அதை வைத்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு இன்றும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த ஆய்வுகளில் ஆப்பிரிக்காவில் குறிப்பிட்டு சில பிரிவுகள் இன்றும் வாழ்கிறார்கள். அவர்களை வைத்துதான் ஆப்பிரிக்காவில் தான் மனித இனம் தோன்றியது என்பதை உறுதி செய்ய இயல்கின்றது ஆய்வுகளின் அடிப்படையில். அப்படி நம்ம ஏற்கனவே 4 பதிவுகளை பார்த்தோம். உலகம் முழுவதும் எப்படி பரவினார்கள், ஒரு சிலர்கள் அதாவது குள்ள மனிதர்கள் ஆப்பிரிக்காவில் இன்றும் எப்படி அவங்க வந்து சில சிக்கல்களை சந்திச்சு அவங்க குறைந்த எண்ணிக்கையில அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இப்பொழுது அதாவது ஏ ஹப்ளோ பிரிவுகளை ஏற்கனவே பார்த்தோம், ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் இருக்காங்க. அதனால்தான் ஆப்பிரிக்காவில் மிக பழமையான பிரிவு, அதை வச்சுதான் ஆப்பிரிக்காவில மனித இனம் தோன்றுனது அப்படிங்கிறத உறுதி செய்ய முடியுது. அதுக்கடுத்து அதே போன்று மேலும் 2 ஹப்ளோ பிரிவுகள் அங்க மட்டும், அதாவது ஒய் குரோமோசோமில் தந்தையர் பிரிவில் உள்ள ஹப்ளோ பிரிவில் பி மற்றும் இ பிரிவுகள் இன்றும் ஆப்பிரிக்காவில மட்டும்தான் இருக்காங்க. அதான் வளைகுடா பகுதிகளில் மிக கொஞ்ச அளவுல இருக்காங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏற்கனவே ஏ பார்த்து முடிச்சாச்சு, பிக்மிக்களை பத்தி பார்த்துட்டோம், அதே போல உலகம் முழுவதும் எப்படி பரவுனாங்கன்னு பார்த்தோம். அடுத்த கட்டத்துல இன்னைக்கு பி என்ற ஹப்ளோ பிரிவு அதே ஆப்பிரிக்கால தான் வசிக்கிறாங்க. அவங்களுடைய வயது என்ன அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய வயது கிட்டத்தட்ட 90,000 ஆண்டுகள் பழமையான ஹப்ளோ பிரிவா இருக்காங்க. அவங்க அந்த ஹப்ளோ மேப்ல எந்த இடத்துல இருக்காங்க, அதான் அந்த ட்ரீ மேப்ல எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன அறிமுகமா உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அப்படி பார்க்காதவங்க பழைய நீங்க நம்மளுடைய காணொலியை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடும். இருந்தாலும் சின்னதா சொல்லிட்டு துவங்குறேன். A00T அப்படிங்கிறது முதல் ஹப்ளோ பிரிவா கருதப்படுகின்றது. இவங்க 3 லட்சம் ஆண்டுகள் பழமையான வயதை கொண்டவங்க. A0T கிட்டத்தட்ட 2 லட்சம் ஆண்டுகள் பழமையானவங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா A1A, A1B இவங்க கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ஆண்டுகளுக்கு மேல் வயது உள்ளவங்க. அதுக்கடுத்து பார்த்தா BT, இவங்களை A1B1 அப்படின்னு அழைப்பாங்க. இவங்களும் கிட்டத்தட்ட 1.3ல இருந்து 1.5 லட்சம் ஆண்டுகள் பழமையானவங்களா இருக்காங்க. இந்த பிடியில இருந்து தான் பியும் சிடியும் வராங்க. இந்த சிடியில இருந்து தான் சியும் சிஎஃப் வராங்க. சிஎஃப்ல இருந்து சியும் எஃப் தனியா பிரிக்கிறாங்க. அவங்க தான் இன்னைக்கு உலகம் ஃபுல் உள்ள மனிதர்களுக்கு தந்தையர்களாக கருதப்படுறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் பிடி, அந்த பிடியில இருந்து தான் சிடியும் சிஎஃப்பும் போனாங்க. அதே போன்று அந்த பிடியிலிருந்து தான் பி பிரிந்தார்கள். அந்த பி இன்னைக்கு ஆப்பிரிக்காவில மட்டும்தான் இருக்காங்க. அவங்க வேற எங்கேயும் அதிகமா கிடையாது. வளைகுடால மிக குறைந்த அளவிலே ஆப்கானிஸ்தான்லயும் இருக்காங்க. அதுக்கு பின்னாடி கடந்த 500 ஆண்டுகள்ல உலகம் முழுவதும் அவங்க ஆப்பிரிக்காவிலிருந்து எடுத்து செல்லப்பட்ட அடிமைகளாகவோ இல்லது புலம்பெயர்ந்து போனவங்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பி ஹப்ளோ பிரிவு ஆப்பிரிக்காவில் கிட்டத்தட்ட 20 கோடி பேர் அந்த ஹப்ளோ பிரிவை சேர்ந்தவங்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்க எந்த பகுதியில வாழ்றாங்க அப்படின்னு பார்த்தா, எந்த மனிதர்கள் பரிணமித்த அந்த congo காடுகள், அதாவது ஒரு பக்கம் congo ஆறு ஓடும், ஒரு பக்கம் அட்லாண்டிக் கடல், ஒரு பக்கம் வந்து கிரேட் லேக், அதே போன்று நைல் நதி, கீழே வந்து மொசாம்பிக்கு அந்த ஆறு, இந்த இடைப்பட்ட பகுதியில் தான் அவங்க அதிகமா வந்து இன்னைக்கும் அவங்க காணப்படுறாங்க. அதே போன்று இந்த பகுதியில பரிணமித்த அந்த மக்கள் அந்த பகுதியிலேயே அதிகமாகவும் காணப்படுறாங்க. அதே போல ஒரு சில பகுதிகளில் இவங்க கிடையாது. வடக்கு ஆப்பிரிக்கா, சகாரா, அதே போன்று மேற்கு ஆப்பிரிக்க பகுதிகள், அட்லாண்டிக்கை ஒட்டி உள்ள வட மேற்கு ஆப்பிரிக்க பகுதிகளில் கிடையாது. ஆனா சென்ட்ரல் ஆப்பிரிக்கா, அட்லாண்டிக்கை ஒட்டி உள்ள, அதாவது சென்ட்ரல் ஆப்பிரிக்கா ஒட்டி உள்ள மேற்கு ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, வடக்கு வடகிழக்கு ஆப்பிரிக்க பகுதிகளில் இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. அது மிக பழமையான அந்த பகுதிகளை சுற்றி மட்டும் இவங்க அதிகமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலம் நிரூபிக்கப்படுகின்றது. அதே போன்று எல்லா இனக்குழுக்களையும் இவங்க கலந்து காணப்படுறாங்க அந்த பகுதிகளில். குறிப்பிட்டு சில இனக்குழுக்கள் நான் ஏற்கனவே தெரிவிச்சேன், அந்த பகுதிகளில் உள்ள பிக்மிக்களையும் இவங்க காணப்படுறாங்க. அதான் இதுல மிக முக்கியமானது. எந்த பிக்மிக்கள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பகா, அதே போல முப்டி என்ற இரண்டு பிக்மி குழுக்களை பத்தி நம்ம ஏற்கனவே கடந்த பதிவுகளை பார்த்தோம். அந்த இரண்டு குழுக்களையும் 63 விழுக்காடு முதல் 70 விழுக்காடு வரை இவங்க காணப்படுறாங்க. இவங்க எந்த நாட்டுலன்னா காபான், அதே போன்று கேமரூன் நாடுகள்ல இந்த பிக்மிக்கள் காணப்படுறாங்க. இது congo ஆறு செழிப்பா பாயிற வெப்பமண்டல காடுகளா ஆண்டு முழுவதும் மழை பெய்யும் காடுகள், 1600 எம்எம்முக்கும் மேல் மழை பெய்யும் காடுகள்ல, அதே போன்று உயர்ந்த மலை சிகரங்களும் காடுகளும் அடர்ந்த பகுதிகளில் இவங்க அந்த பகுதிகளில் இருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பல்வேறு இனக்குழுக்கள் இருக்காங்க. உங்களுக்கு நான் சுருக்கமா அடுத்தடுத்து நான் சொல்லிக்கிட்டே வரேன். இவங்க எல்லாருமே பி என்ற ஹப்ளோ பிரிவை சேர்ந்தவங்க. நமது அதான் ஆதாம் ஏவாள் என்று அழைக்கப்படும் அந்த ஆதாம் ஏவாளின் மிக பழமையான அவர்களின் வழியினராக நமது மூதாதையர்களாக கருதப்படும் அந்த மக்கள் தான்சானியாவில் கிட்டத்தட்ட 60 விழுக்காடு வாழ்றாங்க. அந்த அதாவது ஹட்சபே அப்படிங்கிற இனக்குழு இருக்காங்க. அந்த ஹட்சபே இனக்குழு 30,000 பேர் வசிக்கிறாங்க. இவங்களும் வேட்டையாடி அதாவது வேட்டை சமூகத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. இந்த சமூகத்திலையும் கிட்டத்தட்ட 60 விழுக்காடு மக்கள் தொகை கொண்டவங்களா இருக்காங்க. நியூவர் என்ற இனக்குழு இருக்குது, சவுத் சூடான் பகுதியில் இருக்கு. கிட்டத்தட்ட 1.8 மில்லியன் மக்கள் தொகையை கொண்டது. இந்த மக்கள் தொகையில கிட்டத்தட்ட 50 விழுக்காடு இந்த கப்லோ பிரிவுகளை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இவங்க மேய்ப்பர்களா தான் இருக்காங்க. ஆடு மாடு தான் மேய்க்கிறாங்க. அதாவது பேஸ்டலாடு அப்படிம்பாங்க. இவங்க நிலோட்டிக் மொழிகளை பேசி கொண்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம முன்னாடி பார்த்தவங்க நிலோட்டிக் மொழியை பேசல, அவங்க பண்டு மொழியை பேசிக்கிட்டு இருக்காங்க. அல்லது ஐசோலேட்டட் அப்படிங்காங்க. அதாவது அவங்களுக்கு ஏற்கனவே நிலோட்டிக் மொழி இல்ல பிக்மிக்களோட மொழி பேசினவங்க அந்த இனக்குழுல இருந்து அதாவது நிறைய நாளுக்கு முன்னாடி பிரிஞ்சு போனதுனால அவங்க ஏதோ ஒரு ஐசோலேட்டட் மொழியை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா டிங்கா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான, அதாவது 4.5 மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட மக்கள் சவுத் சூடான் பகுதியில இருக்காங்க. இவங்க அதாவது அப்பர் நைல் நதி பகுதிகளில் அந்த பகுதிகளில் இவங்க அதிகமா வசிக்கிறாங்க. இந்த இனக்குழுக்கள்ல கிட்டத்தட்ட 40 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இவங்க உலகத்துல மிக உயரமான மக்களா இருக்காங்க. கிட்டத்தட்ட 7 அடி 3 இன்ச்சு வரை வளர்ற மக்களா கூட இருக்காங்க. இவங்க சராசரி உயரமே 5 அடி 9 அங்குலம் உயரம் கொண்ட மக்களா காணப்படுறாங்க. இவங்கள்ட்ட கிட்டத்தட்ட 40 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவை சேர்ந்தவங்களா காணப்படுறாங்க. இவங்க ஆடு மாடு மேய்க்கிறாங்க, அதே போல வேட்டையாடுறாங்க, அதே போல விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா தொழிலையும் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து ஹட்சா அப்படிங்கிற இனக்குழு வந்து பீப்புள் இருக்காங்க, தான்சானியால இருக்காங்க. இந்த இனக்குழுல கிட்டத்தட்ட 60 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அதை ரிஃப்ட் வேலி அப்படிம்பாங்க. அங்க உள்ள மிகப்பெரிய ஏரி பகுதிகளில் அவங்க வசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1200 பேர் தான் அந்த மக்கள் இருக்காங்க. மிக குறைந்த மக்கள் வேட்டையாடி இவங்களுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க வேட்டையாடும் சமூகமா இருக்காங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் முப்டிங்க, அதாவது பிக்மிக்கள். இவங்க வந்து அதாவது டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் congo பகுதிகளில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 30,000த்துல 40,000 மக்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஹப்ளோ பிரிவுல கிட்டத்தட்ட இவங்க பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 50 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவு, அதாவது இந்த பி ஹப்ளோ பிரிவை தாங்கினவங்களா இருக்காங்க. இன்னைக்கு இவங்க வேட்டையாடி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பிக்காங்க பிக்மிக்கள் இருக்காங்க. அதாவது அகா அப்படிங்கிற குழுவை சேர்ந்தவங்களா தான் இவங்க இருக்காங்க. இவங்க சென்ட்ரல் ஆப்பிரிக்கா பகுதிகளில் தான் அதிகமா இருக்காங்க. இதே congo, அதே போன்று ரிப்பப்ளிக் ஆஃப் congo, அதே போன்று சென்ட்ரல் african ரிப்பப்ளிக், இந்த 3 நாடுகள்ல வசிக்கிறாங்க. இவங்க கிட்டத்தட்ட 70,000 மக்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்களும் மிக பழமையான அந்த ஒரு அதை வேட்டையாடும் சமூகமா தான் இருக்காங்க. இவங்க பேசுகிற மொழி கிட்டத்தட்ட பண்டு மொழியை பேசினாலும் சில குறிப்பிட்ட இவங்களுடைய வார்த்தைகள் மிக பழமையான பிக்மி வார்த்தைகளா இருக்குது. இவங்களுக்கு அந்த காலத்துல தனியா ஒரு மொழி பேசியிருக்கிறதான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதை விட்டு பார்த்தா மொத்த சென்ட்ரல் ஆப்பிரிக்கால கிட்டத்தட்ட 30 விழுக்காட்டுக்கு மேல், 30ல இருந்து 35 விழுக்காட்டுக்கு இடைப்பட்ட மக்கள் இந்த ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. அடுத்து நமீபியால ஒரு குழு இருக்குது, சும்கேசன் அப்படிங்கிற ஒரு குழு இருக்காங்க. இந்த குழுல கிட்டத்தட்ட 30 விழுக்காடு இந்த அதான் ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. இவங்க இன்னைக்கு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்து கொய்சான் பிரிவு ஏற்கனவே நமக்கு தெரியும். இவங்க தென்னாப்பிரிக்காவில் அதிகமா வசிக்கிறாங்க. இவங்களும் உயரமானவங்க, இவங்க சற்று மாநிறமானவங்க, அதாவது ஆசிய மக்களை போல மாநிறத்தோட இருக்காங்க. இந்த இனக்குழு கிட்டத்தட்ட பழமையான ஒரு மொழியை பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தனித்துவமான அந்த மொழி இருக்குது. அதை கிளிக் அப்படிம்பாங்க. இவங்களுடைய மெய்யெழுத்துக்கள் வாயையும் அதை உதட்டையும் நாக்கையும் இழுத்து உச்சரிப்பாங்க. அந்த மொழி பேசுற 5 லட்சம் மக்கள்ல கிட்டத்தட்ட 30 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. அதே ஹப்ளோ அவங்க ஏ ஹப்ளோ பிரிவுகளும் இருக்காங்க. இந்த ஹப்ளோ பிரிவுகளை சேர்ந்தவங்களாவும் இந்த கொய்சான் மக்கள் இருக்காங்க. இவங்க மிக பழமையான ஒரு மக்கள். தென் அமெரிக்க கண்டத்து, அதாவது தென் ஆப்பிரிக்க கண்டத்துல தனிச்சு எப்பயுமே ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு வேட்டையாடிக்கிட்டு உள்ளவங்களா இருக்காங்க. அதாவது செமி பேஸ்டலைட், அதே போன்று செமி அவங்க வந்து ஹண்டர் கேதரா இன்னைக்கு அந்த பகுதிகளில் இருக்காங்க. அடுத்து பார்த்தா சிலுக் அப்படிங்கிற ஒரு மக்கள் இருக்காங்க. 27 விழுக்காடு அந்த ஹப்ளோ பிரிவு அவங்கள்ட்ட இருக்குது. அதை சவுத் சூடான் பகுதிகளில் இருக்காங்க. இவங்க ஒரு மிகப்பெரிய அதாவது மக்கள் கூட்டமா இருக்காங்க. 50,000 இருந்து 70,000 மக்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்களும் மிக உயரமான, அதாவது இவங்களோட சராசரி உயரம், ஆவரேஜ் உயரமே கிட்டத்தட்ட 6 அடிக்கு 1 இன்ச் குறைவான மக்கள் அங்குல கொண்ட உயரத்தோட இவங்க ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டமா அந்த பகுதியில் இருக்காங்க. பழமையான மக்கள் கூட்டமா இருக்காங்க. நிலோட்டிக் மொழி பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா புரூச் அப்படிங்க 30,000 பேர் இந்த இனக்குழுல இருக்காங்க. இவங்க தான்சானியால இருக்காங்க. இவங்கள்ட்ட 25 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகள் காணப்படுகின்றது. இவங்க பேசுறது ஆப்ரோ ஏசியாட்டிக் மொழியை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சுசிட்டிக் அப்படிங்கிற ஒரு அந்த மொழியில உள்ள அந்த மொழி குடும்பத்தை சேர்ந்த ஒரு மொழியை, அதாவது ஆப்ரோ ஏசியாட்டிக்ல உள்ள சுசிட்டிக்ங்கிற ஒரு மொழி குடும்பத்தை இவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மொழி பிரிவு ஒரு மொழியை பேசிக்கிட்டு இருக்க மக்களா இருக்காங்க. இதுல 25 விழுக்காடு காணப்படுகின்றது. அடுத்து பார்த்தா எவ்ஜியோ அப்படிங்கிற ஒரு மக்கள் இருக்காங்க. இவங்கள்ட்ட 30 விழுக்காடு. இவங்க எங்கெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட Cameroon, Equatorial Guyana, Equatorial Guinea ஆன்ற பகுதிகளில் இவங்களுடைய மக்கள் தொகை காணப்படுது. இவங்களும் வேட்டையாடும் சமூகமா இருக்காங்க. அதே போன்று இவங்க சிறிதளவு விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. எவியாங்க ஒரு மக்கள் கேபான்ல வசிக்கிறாங்க. இவங்கள்ட்ட 21 விழுக்காடு இருக்குது. பலிங்கிற மக்கள் இருக்காங்க. இவங்க கேமரூன்ல இருக்காங்க. இவங்க நைஜீரிய பகுதிகளிலேயே மிக குறைந்த அளவுல இருக்காங்க. 2.5 லட்சம் மக்கள் தான். இவங்கள்ட்டையும் கிட்டத்தட்ட 18 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவானது காணப்படுகின்றது. இப்ப நம்ம தென்னாப்பிரிக்க கண்டத்துல பார்க்க போறோம். தென்னாப்பிரிக்க கண்டத்துல சதோஸ்வானா அப்படிங்கிற ஒரு இனக்குழு, அதாவது கப்ளோ பிரிவுல தாங்கினவங்க அந்த இனக்குழுல காணப்படுறாங்க. கிட்டத்தட்ட 18 விழுக்காடு. இவங்க 2 கோடி பேர் தென்னாப்பிரிக்க கண்டத்துல வசிக்கிறாங்க பல நாடுகள்லயும். தென்னாப்பிரிக்கால 16 மில்லியன் பேர் அதிகமான மக்கள் அங்கதான் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா போஸ்ட்வானா, ஜிம்பாவே, ஜாம்பியா ஆகிய நாடுகள்ல வசிக்கிறாங்க. அதே போல ஆப்பிரிக்காக்குள்ள குட்டி நாடு ஒண்ணு காணப்படுது. அந்த நாட்டுல இவங்க தான் அதிகமா இருக்காங்க. இந்த இனக்குள்ள 18 விழுக்காடு அப்படின்னு சொன்னா இவங்க வந்து உயரமான பகுதிகள்லையும் வசிக்கிறாங்க. அதே போன்று விவசாயம் செய்யறாங்க, ஆடு மாடுகளை மேய்க்கிறாங்க, வேட்டை சமூகமாகவும் வாழ்றாங்க. சற்று உயரமான பகுதிகளில் இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. அடுத்து ஜூலுங்க மக்கள் இவங்க சவுத் ஆப்பிரிக்கால அதிகமாக காணப்படுறாங்க. கிட்டத்தட்ட 1.5 கோடி மக்கள் இருக்காங்க. ஜூலு, ஜோஜோ அப்படிங்கிற மொழிகளை இவங்க பேசுறாங்க. நுகுனி மக்கள் அப்படின்னு இவங்களை அழைப்பாங்க. இவங்க ஓரளவு விவசாயத்தை தான் அதிகமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய மர வேலைப்பாடுகள், பொம்மைகள், மணிகள் என்று இவங்க வந்து ஒரு கலாச்சாரம் மிகுந்த ஒரு அதாவது பண்பாடுகள் வளர்ந்த ஒரு மனித குழுவா அந்த பகுதிகளை காணப்படுறாங்க. இவங்க தான் கிட்டத்தட்ட ஆப்பிரிக்கால ஒரு மிகப்பெரிய, அதாவது தென்னாப்பிரிக்க நாட்டுல ஒரு வலிமையான பொலிட்டிக்கலை இவங்க வந்து அரசியலை இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா எசோகா அப்படிங்கிற இனக்குழு இருக்காங்க. எசோகால கிட்டத்தட்ட 17 விழுக்காடு மக்கள் இருக்காங்க. கேபான் நாட்டுல இருக்காங்க. இவங்க 75,000 பேர் தான் இருக்காங்க. இவங்க இன்னைக்கும் அந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட அதாவது சின்ன சின்ன பணிகளை தான் செஞ்சு வேட்டையாடி சாப்பிடுறது, அதை போன்று சின்ன சின்ன பொருட்களை செய்ய மைனிங் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல வாழ்றாங்க. இவங்களுக்கு கிட்டத்தட்ட 1840கள்ல ஒரு மிகப்பெரிய, அதாவது ஒரு ஸ்மால் பாக்ஸ் அம்மை நோய் வந்துச்சு. அதுல கிட்டத்தட்ட பாதி பேர் அழிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கடுத்து ஹவுசா அப்படிங்கிற இனக்குழு இருக்காங்க. Nigeria, Niger, Sudan, Cameroon, Ghana, அதை போன்ற பெனின், எரித்ரியா என்று பல நாடுகள்லையும் கிட்டத்தட்ட சென்ட்ரல் ஆப்பிரிக்கால இருந்து வடகிழக்கு ஆப்பிரிக்கா வரைக்கும் எல்லா நாடுகள்லையுமே இவங்க வாழ்றாங்க. மிகப்பெரிய ஒரு இனக்குழுவா இருக்காங்க. இந்த இனக்குழு எல்லாமே இஸ்லாத்தை தான் தழுவி இருக்காங்க. இந்த இனக்குழுல 16 விழுக்காடு காணப்படுகின்றது. அதாவது பி என்ற ஹப்ளோ பிரிவு காணப்படுகின்றது. குறிப்பிட்டு சொல்ல போனா M60 என்ற அந்த ஹப்ளோ பிரிவானது காணப்படுகின்றது. அதே போன்று R1b E A haplo பிரிவுகளும் இந்த இனக்குழுக்களில் ஹவுசா என்ற இனக்குழுக்களில் காணப்படுகின்றது. இவர்கள் அதிகமாக இஸ்லாத்தை தழுவிய மக்களாக காணப்படுகின்றார்கள். அதே போன்று இவங்கள் மேய்ப்பர்களாகவும் காணப்படுகின்றார்கள். ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அதாவது ஆடு மாடுகளை எடுத்து போற மக்களாகவும் காணப்படுறாங்க. அதே போன்று இவங்க பார்த்தா சாகில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிரிக்காவுல அந்த குறிப்பிட்ட பகுதி, அதாவது சகாரா பாலைவனத்துக்கு கீழே உள்ள பகுதிகளில் இவங்க அதிகமாக வசிக்கிறாங்க. அதுக்கடுத்து சுகுமா அப்படிங்கிற இனக்குழுவுக்கு தான்சானியா நாட்டுல காணப்படுறாங்க. அதே போன்று நீங்க பார்த்தா நார்த் congo, அதே போன்று உகாண்டா ஆகிய பகுதிகளிலும் இருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கோடி மக்கள் இருக்காங்க. இந்த 1 கோடி மக்கள்ல கிட்டத்தட்ட 16 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. இது இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இவங்க ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அதிகமா குடிபெயர்ந்து போறவங்களா இருக்காங்க. பாரம்பரிய மருத்துவத்தை இவங்க கடைபிடிக்கிறாங்க. பழமையான மருத்துவங்கள் இவங்களுக்கு தெரிகிற மக்களா இருக்காங்க. இவங்க அந்த பகுதிகளில், அதாவது ஆப்பிரிக்க கிரேட் லேக் அப்படிம்பாங்க, ஆப்பிரிக்காவுல கிரேட் லேக் பகுதிகளில் இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. அடுத்து பார்த்தா பக்கோலாங்கிற பிக்மிக்கள், அதாவது குள்ள மனிதர்கள்ல கிட்டத்தட்ட 30 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகள் காணப்படுகின்றது. கேமரூன் பகுதிகளில் அதிகமாக காணப்படுறாங்க. கேமரூன் நாட்டுல உள்ள அதிகமான மலைக்காடுகள்ல, அதாவது மழை அதிகமாக பெய்ய வெப்பமண்டல காடுகளில் இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. சூடான்ல கிட்டத்தட்ட பொதுவாகவே 15 விழுக்காடு மக்கள் இந்த ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா குணாமா எரித்திரிய நாட்டுல ஒரு இன மக்கள் குழு காணப்படுகின்றது. அதுல 2.6 லட்சம் மக்கள் தான் இவங்க இருக்காங்க. அதாவது நைலோ சகாரன் மொழி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்கள்ல கிட்டத்தட்ட 15 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. அதுக்கடுத்து காப்டிக் அப்படிம்பாங்க. இவங்க எகிப்துல இருக்க ஒரு மிகப்பெரிய, அதாவது கிறிஸ்துவத்தை கடைபிடிக்கிற மக்களா இருக்காங்க. இவங்க அந்த பகுதிகளில் பல நாடுகளையும் வசிக்கிறாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட எகிப்து, சூடான், லிபியா அங்கே 3 நாடுகள்ல இருக்காங்க. எகிப்துல தான் இவங்க அதிகமாக வசிக்கிறாங்க. இவங்கள்ட்ட 15 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. இவங்க ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டமா அந்த பகுதிகளில் இருக்காங்க. இவங்க தான் பழமையான எகிப்தியர்கள், அதாவது கருப்பு எகிப்தியர்கள், அதே போன்று ஆப்பிரிக்க நீக்ரோ எகிப்தியர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த கருப்பு தோல் கொண்ட மக்களாகவும் இன்னும் காணப்படுறாங்க. சற்று மாநிறத்தோட இருந்தாலும் இவர்கள் அந்த பழமையான எகிப்திய மொழிகளை காப்டிக் அப்படின்னு அந்த மொழியை சொல்லுவாங்க. இவங்க கிறிஸ்துவத்தை பின்பற்றாங்க, இவங்க இஸ்லாத்தை பின்பற்றல. அந்த பழமையான மக்களா இன்னைக்கும் அந்த எகிப்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட பல நாடுகள்லையும் வசிச்சாலும் கிட்டத்தட்ட இவங்க வந்து கிட்டத்தட்ட 2 கோடி பேர் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பல நாடுகள், அதாவது எகிப்து, சூடான், லிபியா என்ற 3 நாடுகள்ல வசிக்கிறாங்க. அதே போன்று உலகம் முழுவதும் பல நாடுகளுக்கு இவங்க வந்து புலம்பெயர்ந்த மக்களா ஐரோப்பா, அதே போன்று அமெரிக்க கண்டத்திலையும் ஆஸ்திரேலியாலையும் இவங்க வசிக்கிறாங்க. இவங்க எகிப்துல உள்ள அந்த பழமையான எழுத்துக்கள் தொடர்ச்சியை இன்னைக்கு கடைபிடிச்சிட்டு வராங்க. அதாவது அன்னைக்கு எழுதின, அதாவது ஹைகல் கிராபி அப்படிம்பாங்க, அதாவது பட எழுத்துக்களை இவங்க தொடர்ந்து டிமோட்டிக் அப்படிங்கிற எழுத்து முறை வந்துச்சு. அதுக்கப்புறம் காப்டிக் எங்க எழுத்து முறை வந்துச்சு. இது எல்லாமே 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது. அந்த எழுத்து முறையை இன்னைக்கு இவங்க கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அதே போன்று இவர்களுடைய தோல் நிறம் கருமையோ மாநிறத்தோடய காணப்படுது. அதனால இவங்க தான் பழமையான எகிப்தியர்கள். எகிப்தில் உள்ள அந்த பழமையான அந்த பிரமிடு உள்ள பழமையான பண்பாடு, விவசாயம், அன்னைக்கு இருந்த பழமையான 6000 ஆண்டுகள் பழமையான அந்த எகிப்து கலாச்சாரத்தின் அந்த குடிமக்களா இவங்க கருதுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆனா இவங்கள்ட்ட அதிகமான கலப்பு காணப்படுகின்றது. ஏன்னா கிரேக்க நாட்டை சேர்ந்தவங்க அலெக்சாண்டர் அந்த பகுதிகளை கைப்பற்றினார். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அரேபியர்கள் கைப்பற்றினாங்க. இதனால மிகப்பெரிய கலப்பு அந்த பகுதிகளில் ஏற்பட்ட, துருக்கியும் கைப்பற்றினாங்க. அதனால மிகப்பெரிய கலப்பு ஏற்பட்டிருக்கிற வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படி கலப்பு ஏற்பட்டாலும் 15 விழுக்காடு இன்னைக்கும் அவங்க வந்து ஒரு பழமையான அந்த ஹப்ளோ பிரிவு பி என்ற ஹப்ளோ பிரிவை தாங்கினவங்களா இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா டுட்சி அதே போல ஆப்பிரிக்கால மிக உயரமான மக்களா இருக்காங்க. 1.7 மீட்டர், கிட்டத்தட்ட 5 அடி 9 அங்குலத்துக்கு மேல் சராசரி உயரம் கொண்ட மக்களா இருக்காங்க. நைகர் congo இவங்க மொழியை பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் மிக பழமையான அந்த ஹப்ளோ பிரிவுல கிட்டத்தட்ட 15லிருந்து 20 விழுக்காடு மக்கள் காணப்படுறாங்க. இவங்க இடையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரவாண்டா நாட்டுல மிகப்பெரிய அதாவது ஒரு மனித படுகொலைகளை சிக்கிக்கிடுறாங்க. இவங்க ஜினோசைடு அப்படி சொல்லுவாங்க. இலங்கையில நடந்த மாதிரி மிகப்பெரிய அதாவது படுகொலைகள் நிகழ்ந்தது. அப்ப கிட்டத்தட்ட 5லிருந்து 6 லட்சம் மக்கள் இவங்க கொல்லப்பட்டாங்க. அதாவது குட்டு அப்படிங்கிற ஒரு மக்கள் அந்த பகுதிகளில், அதாவது ரவாண்டா நாட்டுல இருக்காங்க. அவங்க அதிகமா, அவங்க தான் அந்த நாட்டுல வந்து பெரும்பான்மையாக இருப்பதால சில கலகங்கள் ஏற்படும் பொழுது இவங்கள் கொல்லப்பட்டாங்க. தொடர்ந்து 1959, 61 என்று தொடர்ந்து பல நாடுகள் பல ஆண்டுகள் தொடர்ந்து கலவரங்கள் ஏற்பட்டது. அந்த கலவரங்கள் இவங்க பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்க. இவங்களும் உயரமான மக்களா இருக்காங்க. அது ஆப்பிரிக்காவில் உள்ள உயரமான மக்கள்ல இந்த பி என்ற ஹப்ளோ பிரிவு அதிகமாக காணப்படுகின்ற அந்த உயரமான மக்கள் எல்லாமே நைல் நதி பள்ளத்தாக்குகளில் அதிகமாக வசிக்கிறாங்க. இல்ல நைல் நதி கிரேட் லேக் பகுதிகளில் இருக்காங்க. இது இவங்க வந்து ஒரு காலத்துல வேட்டையாடும் சமூகமாகவும் அல்லது விவசாயம் செய்யும் சமூகமாகவும் இன்னைக்கு தொடர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது இவங்களுடைய அதாவது சத்து குறைபாடு இல்லாம நல்ல உணவுகளை அதாவது இவங்க உட்கொண்டதுனால இவங்க உயரமான மனிதர்களா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
தான்சானியால மேலும் ஒரு சாண்ட்வே அப்படிங்கிற இனக்குழு காணப்படுகின்றது. 15 விழுக்காடு இந்த மக்கள், 60,000 பேர் தான் மொத்தமே இருக்காங்க. அந்த மொத்தமா உள்ள அதுல 15 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. அடுத்து பார்த்து அப்படின்னு அவங்க அழைக்கப்படுறாங்க. இவங்கள 15 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. இவங்க தான்சானிய நாட்டுல இருக்காங்க. இவங்க 60,000 பேர் தான் மொத்தமே வசிக்கிறாங்க. இவங்க ஏற்கனவே உள்ள வேட்டையாடும் பழமையான வேட்டையாடும் சமூகங்களோட பழமையான இனக்குழுவோட தொடர்புகள்ல இருக்காங்க. அதாவது கொய்சான், அதே போன்று கட்ச ஆகிய இனக்குழு எல்லாமே இவங்களுடைய அதாவது கூறுகளை தாங்கி இருக்காங்க. அவங்க எந்த பக்கத்துல அவங்க எப்படி வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருக்காங்களோ அதே போல சில இடங்கள்ல மேய்ப்பர்களா இருக்காங்க. அவங்கள போலதான் இந்த குழுவும் காணப்படுது. ஆனா இவங்க சிறப்பம்சம் என்னன்னா, இவங்க சில இடங்கள்ல விவசாயம் பண்றாங்க, சில இடங்கள்ல வேட்டையாடுறாங்க. வேட்டையாடுறதுல இவங்க மிக முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. அதாவது யானை பன்றி வேட்டையில இவங்களுக்கு சில அதி முக்கியமான சில தொழில்நுட்பங்களுக்கு எப்படி வேட்டையாடணும் அப்படிங்கிற டெக்னாலஜி இவங்களுக்கு தெரியும். அதனால யானை வேட்டையாடுற, அதாவது யானை தந்தங்களை எடுத்து விற்கிறவங்க இவங்கள்ட்ட இருந்து யானையை வேட்டையாட வச்சு அந்த தந்தங்களை எடுத்து விற்கிற ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால யானைகள் கூட இந்த தென்னாப்பிரிக்கா கண்டத்துல இவங்களால வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை வேட்டையாடும் சமூகம் இவங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா நுபா, இவங்க சவுத் சூடான் பகுதியில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 3.7 மில்லியன் மக்கள். அது நுபியன் கிடையாது. இவங்க அதாவது மிக அதாவது நைல் நதி பக்கத்துல உள்ள அந்த நுபாங்க மலைகள் இருக்கு. அந்த மலைத்தொடர்ல மேல உயரமான பகுதிகளில் இருக்காங்க. இவங்க அதிகமான பேர் அதாவது விளையாட்டு வீரர்களா காணப்படுறாங்க. இவங்க விவசாயம் பண்றாங்க, சில இடத்துல வேட்டையாடியும் சாப்பிடுறாங்க. இவங்க நுபியன் மக்கள் கிடையாது. நுபியன்னா அவங்க மிக பழமையான மக்கள். அவங்க எகிப்து நாகரிகத்தோட அதை தொடர்பு பட்டவங்களா காணப்படுறாங்க. இவங்க நுபாங்க மலையில வாழ்றதுனால நுபா மக்கள் அப்படிங்க அறியப்படுறாங்க. அதுக்கடுத்து மகினாங்க பழமையான ஒரு மக்கள் இருக்காங்க. காபான் அப்படிங்கிற நாட்டுல இருக்காங்க. இவங்கள்ட்ட 10 விழுக்காடு 15 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. மொத்தம் பார்த்தா மாலிங்க நாட்டுல 11 விழுக்காடு. அதை போல பார்த்தா மொத்தம் சவுத் ஆப்பிரிக்கால கிட்டத்தட்ட 14 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகள் சேர்ந்தவங்களா இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எவாண்டோ அப்படிங்கிற ஒரு இனக்குழு இருக்காங்க. இந்த எவாண்டோ கேமரூன் நாட்டுல இருக்காங்க. இவங்க அந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 8 மில்லியன் பேர் வசிக்கிறாங்க. அதே இவங்க பண்டு அப்படிங்கிற மொழியை அத பண்டு மக்கள் மைக்ரேஷன் நடந்த பொழுது அந்த பண்டு மக்களா இவங்க கருதப்படுறாங்க. பண்டு இனக்குழுவுடைய மொழிகளை தான் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா எத்தியோப்பியால மொத்த எத்தியோப்பியாலே 10 விழுக்காடு மக்கள் இந்த அதாவது ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. அடுத்து சோனாங்க மக்கள் ஜிம்பாவேல இருக்காங்க. அந்த ஜிம்பாவேல 10 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. இந்த ஜிம்பாவேல கிட்டத்தட்ட 13 மில்லியன் மக்கள் இந்த சோனாங்க அதாவது இனக்குழுவா கருதப்படுறாங்க. இவங்களும் பண்டு லாங்குவேஜை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே போல பல அரச வழியினர் ஜிம்பாவேல உள்ள பழமையான, அதாவது அங்க உள்ள அரச மரபினர் இருக்காங்க. பல பகுதிகளில் பல மக்கள் ஆண்டாங்க. அதாவது சேர சோழ பாண்டியர்கள் நம்ம சொல்ற மாதிரி அந்த பகுதிகளிலும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிங்டம் காணப்பட்டுச்சு. அதை அரச வழியினர் காணப்பட்டாங்க. அந்த மக்கள் இந்த சோனா மக்களா இருக்காங்க. அதே போல பண்டு மொழி பேசுற மக்களாகவும் இருக்காங்க. இவங்க ஓரளவு நாகரிகம் உயர்ந்த மக்களாங்க. ஐரோப்பியர்கள் இந்த பகுதிகளுக்கு போகும் பொழுதே இவங்க வந்து ஓரளவு அது விவசாய நாடு, விவசாயம், அதை போல கலை கலாச்சாரம் பண்பாடுகளை இவங்க தாங்கி இருந்தாங்க. இவங்க அந்த பகுதியில கிட்டத்தட்ட 13 மில்லியன் மக்கள் வசிக்கிறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் பார்த்ததெல்லாம் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அடுத்து பார்க்க கேஸ்மி அப்படிங்கிற மக்கள் வந்து ஈரான்ல வசிக்கிறாங்க. இது வந்து நீங்க பார்த்தா ஸ்டேட் ஆஃப் ஹுமூஸ் அப்படி அப்படி அழைப்பாங்க. அதை பெர்சியன் வளைகுடால இன்னைக்கு வந்து அதிகம் பேசப்படுற ஒரு இடமா இருக்குது. ஈரான் அந்த அந்த பெர்சியன் வளைகுடாவை இந்த இடத்துலதான் மூடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹுமூஸ் அப்படிங்கிற அந்த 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 வளைகுடா அந்த கடல் பேர் சொல்லுவாங்க. அந்த பகுதியை நான் மூட போறேன், அதாவது ஏற்றுமதி இறக்குமதிக்கு மூடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில வசிக்கிற மக்கள் 8.2 விழுக்காடு. அந்த சின்ன பகுதி தான், அதாவது ஒரு தீவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீவுல 8.2 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. பி ஹப்ளோ பிரிவு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பண்டாரிங்க மக்கள், இவங்களும் அவங்களுக்கு பக்கத்துல அதான் கடற்கரையில இருக்காங்க. அந்த பண்டாரிங்க டவுன்ல கிட்டத்தட்ட அந்த மக்கள் வந்து 2.3 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகளை தாங்கினவங்களா இருக்காங்க. இவங்க ஈரானை சேர்ந்தவங்க. இவங்க எல்லாம் வந்து ஷியா மத, அதாவது இஸ்லாத்துல ஷியா பிரிவை கடைபிடிக்கிறவங்களா இருக்காங்க. அடுத்து மிக முக்கியமான ஈரானிய மொழி பேசும் ஆப்கானியர்கள். ஆப்கான்ல ஹிந்துகுஷ் மலையில பாமியன் அதாவது பள்ளத்தாக்குல அந்த உயரமான சிகரங்கள் அடங்கிய பகுதிகளில் அதாவது கசரா அப்படிங்கிற ஒரு மக்கள் இன்னைக்கு வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்கள்ல கிட்டத்தட்ட 5.1 விழுக்காடு இந்த ஹப்ளோ பிரிவுகளுக்கு, அதாவது பி ஹப்ளோ பிரிவு ஆப்பிரிக்காவை விட்டு கிட்டத்தட்ட 2500 2000 கிலோமீட்டர் தொலைவுல இந்த நம்ம இந்தியாவுக்கு பக்கத்துல உள்ள பாகிஸ்தானுக்கு அடுத்து உள்ள ஆப்கானிஸ்தான்ல உள்ள உயரமான மலை சிகரம் பகுதிகளில் இவங்க அதை ஹிந்துகுஷ் மலை பனிக்கட்டி நிறைந்த மலைகளாகவும் காணப்படுது. அந்த மலைப்பகுதிகள் இமயமலையின் ஒரு தொடர்ச்சியாகவும் இருக்காங்க. அந்த மலை அதாவது மலை குன்று, அதாவது மலை சிகரங்கள் உள்ள உயர்ந்த மலை பீடபூமிகள்ல இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. இவங்க ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. பேசலாய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பெர்சியன் மொழியை தான் பேசுறாங்க மிக குறிப்பிட்ட. அதாவது ஆப்கான் மொழி எல்லாமே வந்து பஷ்டூன் மொழி வந்து இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பத்தை சேர்ந்தது. இவங்க ஈரானிய மொழி குடும்பத்தை சேர்ந்த மொழியை பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மிக இந்த இடத்துல மிக முக்கியமா கவனிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அதே போல இவங்க 3.7 மில்லியன் மக்கள் தொகையை கொண்டவங்களாக கிட்டத்தட்ட 40 லட்சம் பேர் வசிக்கிறாங்க. அதே போன்று பாகிஸ்தான்ல கொஞ்சம் ஈரான்லயும் கொஞ்சம் மக்கள் இருக்காங்க. இவங்க மிகப்பெரிய அதாவது ஒரு கலப்பினமா காணப்படுறாங்க. டர்கிஷ் அதே போன்று மங்கோலியன் கலப்பு அதிகமாக காணப்படுகின்றது. அதே போன்று ஈரானிய கலப்பும் காணப்படுகின்றது. இந்த மக்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகாங்க. அதே போல இவங்க அதிகமான டைம், அதாவது இவங்க வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு கூட தாலிபான் சில வேளைகள்ல இவங்களுக்கு ஆதரவான மக்களை அவங்க வந்து பாக்குறது கிடையாது. ஏற்கனவே தாலிபான் ஆட்சியில முந்தைய காலகட்டத்துல ஆட்சியில இருந்தபோது இவர்களுக்கும் அவர்களுக்கும் பல இடங்கள்ல சண்டை நடந்திருக்கு, பல இடங்கள்ல கொல்லப்பட்டிருக்காங்க. அதே போல ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அவங்க நகர்த்தப்பட்டிருக்காங்க. இவங்க உயர்ந்த அந்த பகுதிகளில் இருந்து வேறு பகுதிகளுக்கு நகர்த்தப்பட்டிருக்காங்க. காபூலை ஒட்டி உள்ள இந்துகுஷ் மலைப்பகுதிகளில் இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. பாமியான் புத்தர் சிலையும் இந்த பகுதிகளெல்லாம் காணப்பட்டுச்சு. ஒரு காலத்துல புத்த மதத்தை கடைபிடிச்சவங்களா இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. அதே போன்று அதாவது பஷ்டூன் இனக்குழுக்கு இவங்க பல இடங்களிலும் போராட்டங்கள்ல இவங்களுக்கு அவங்களுக்கு எதிராக, அதாவது இன்னைக்கு அமெரிக்கா அதே போல ரஷ்ய ஆதரவு கொள்கைகளை இவங்க ஓரளவு கடைபிடிச்சிருக்காங்க. நார்த்தன் அலைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்த்தன் அலைன்ஸ் ஸ்போர்ட்ஸ்ல இவங்க அதிகமாக இருந்திருக்காங்க. அதனால தாலிபான் ஒரு காலத்துல இவங்க தாலிபானோட டார்கெட்டா இவங்க இருந்திருக்காங்க. பல இடங்களிலும் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதே போன்று ஆப்கன் நாட்டை ஆண்ட, ஆப்கானிஸ்தான் ஆண்ட பழமையான கிங்டம், அதாவது அரசாட்சிகளும் இவங்களை படுகொலை செஞ்சிருக்காங்க. அத்தனை படுகொலைகளையும் இவங்கள் தாங்கி கொண்டு இந்த மக்கள் இன்னைக்கும் ஆப்கானிஸ்தான்ல இந்துகுஷ் மலைகள்ல பாமியான் பள்ளத்தாக்குல அதிகமான பேர், கிட்டத்தட்ட இவங்க பாத்தீங்கன்னா ஒரு 4 மில்லியன் மக்கள் தொகை காணப்படுகின்றது. இப்படித்தான் இந்த பி என்ற ஹப்ளோ பிரிவு ஆப்பிரிக்காவுக்கு உள்ளேயும் ஆப்பிரிக்காவுக்கு வெளியும் காணப்படுது. இதுல ஆச்சரியமான வியப்புக்குரிய தகவல் என்னன்னா, ஈரான்லயும் ஆப்கானிஸ்தான்லயும் அந்த ஹப்ளோ பிரிவுகள், பழமையான ஹப்ளோ பிரிவுகள் காணப்படுகின்றது. அதுவும் அவர்கள் ஷியா என்ற முஸ்லிம் பிரிவை, அதாவது முஸ்லிம் மார்க்கத்தை கடைபிடிக்கும் மக்களாக கருதப்படுறாங்க. அது மிக முக்கியமான ஒரு செய்தியா இதுல காணப்படுகின்றது. அதே போன்று இ என்ற ஹப்ளோ பிரிவும் இன்றும் ஆப்பிரிக்காவில் தான் இருக்காங்க. அது அடுத்த ஒரு பெரிய காணொலியில் நான் அதை பற்றி தெரிவிக்கின்றேன். இந்த காணொலி இப்பொழுது முடிவரும் தருவாய்க்கு வந்துவிட்டது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. அடுத்து ஒரு காணொலியில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.